Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல ஜோதிட குறிப்புகளோடு தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை நம்ம நம்மளுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டே வரோம். இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே நாளுக்கு நாள் ஒவ்வொரு மனிதர்களுடைய வளர்ச்சிக்கும் மனிதர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒரு முன்னேற்றத்திற்குண்டான ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அந்த பதிவுகள்லையும், அதே போல் புற விஷயங்களை வேறு ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை நம்பாமல் தியானத்தோடு சேர்த்து மனித வாழ்வில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுவதற்குண்டான பதிவுகளையும் நம்ம தொடர்ந்து பதிவுகளாக சொல்லிக்கிட்டே வரோம் நம்மளுடைய நேயர்களுக்காக. இன்றைக்கி பாருங்களேன், நிறைய சந்தேகங்கள் வந்து இந்த செய்வினை இதை பற்றி நிறைய கேட்குறாங்க. செய்வினை வந்து என்னுடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு செய்வினை வச்சிட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த செய்வினை வைக்கிறது, பில்லி சூனியம் பண்ணுறது, இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே செய்த செயலினுடைய விளைவுகளை அனுபவிக்கக்கூடிய காலங்கள் வந்தது அப்படின்னா எல்லா விஷயங்களும் நமக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். நாம் என்ன செய்திருக்கிறோமோ அந்த செயலினுடைய விளைவை நாம் அனுபவிக்கக்கூடிய காலங்கள் வந்ததுன்னா யாரும் செய்வனையே வைக்க வேண்டாம், நடக்கக்கூடிய விஷயங்கள் தானாகவே நடக்கும். அப்போது நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாம் நன்மையான செயல்களாக இருந்திருக்கணும். நாம் செய்து முடித்தது நன்மையான விஷயங்களாக இருந்திருக்கணும். பல விஷயங்கள் இந்த செய்வினையை பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்குது. இருந்தாலும் சில சந்தேகங்களோட சில குறிப்புகளோடு பேசுகின்ற பொழுது ஜோதிட ரீதியாக இந்த ஜாதகத்தை கொண்டு ஆய்வு செய்கின்ற பொழுதும் பிரசன்னம் போல விஷயங்களை பார்த்துட்டு பலன் சொல்லுகின்ற பொழுதும் நிறைய விஷயங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். ஒருவருடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு செய்வனை செய்திட முடியுமா அப்படின்னா, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறிப்புகளை எடுத்துக்கிட்டு எந்த ஸ்தானம் அவருக்கு பலகீனமாக இருக்கோ, இப்போது ஜோதிடத்தில் ஜாதகங்கள்லாம் பலன் பார்க்கின்ற பொழுது உடல் உறுப்புகளுக்குன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். உச்சி முதல் பாதங்கள் வரை ஒவ்வொரு இடமாக இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் மேசம்னா தலை, அதே போல் மீனம்ங்கிறது கால் பாதம் வரைக்கும் சொல்லக்கூடிய இந்த பன்னெண்டு ராசிகளில் எந்த இடம் பலகீனமாக இருக்கோ அந்த இடத்தை தாக்குவதற்கு இந்த ஜாதகங்கள்லாம் பயன்படும். என்னென்னா, ஒரு ஜோதிடத்தை ஜாதகங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பன்னெண்டு கட்டங்களை ஆய்வு செய்துட்டு நோய் எப்படி வருங்கிறத எடுப்பாங்க. இதுவே ஒரு மந்திரம் செய்கிறாங்க, செய்வனை செய்கிறாங்க, பில்லி சூனியம்லாம் வைக்கிறாங்கன்னா இவங்க ஜோதிடம் படித்தவங்களாக இருந்தால் இந்த ஜாதகத்தை வச்சுட்டு எந்த ஸ்தானம் பலகீனமாக இருக்கோ அந்த இடத்துல நோயை உருவாக்க முடியும். இது அந்த செய்வனை செய்யக்கூடிய மனிதருக்கு எந்த அளவுக்கு ஆற்றல் இருக்குது, எந்த அளவுக்கு ஜோதிடத்தையும் சேர்த்து அவர் படிச்சிருக்காரு, இதையெல்லாம் பொறுத்த விஷயம். அப்போது நேர்மறையான சிந்தனை இல்லாமல் எதிர்மறையான சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன நடக்கும்? தானாகவே சின்ன விஷயமாக இருந்தாலும் அது பெருசு பண்ணி அவங்களாகவே மனோரீதியாக பயந்துக்குவாங்க. ஒன்று.
ரெண்டாவது, இந்த ஜாதகத்தை இவ்வளோ துல்லியமாக பார்த்து பலன் சொல்லக்கூடிய மனிதர் யாருக்காவது செய்வனை செய்வாரானா செய்ய மாட்டார். அதை மூலம் புரிஞ்சுக்கணும். நல்ல ஜாதகம்லாம் பார்க்குறாங்க. ஜாதகத்தை நல்லா ஆய்வு செய்து பலன் சொல்லுகின்ற ஒரு நபர் யாரையாவது பிறரை கெடுப்பாரானா அவரால் கெடுக்க முடியாது. அவருக்கு தெரிஞ்சே இருந்தாலும் எதுவும் செய்ய முடியாது, செய்ய மாட்டார். ஏன்னா இதனால் ஏற்படக்கூடிய கர்ம பலன்கள் எல்லாம் என்ன செய்யுங்கிறது அவருக்கு அனுபவ ரீதியாகவும் தெரியும். ஒவ்வொருவருக்கு பலன் சொல்லுகின்ற பொழுது அவருக்கு அவருக்காகவே ஏற்படக்கூடிய துன்பங்களையும் அவருக்காக ஏற்படக்கூடிய நன்மைகளையும் அவர் ஆய்வு செய்துக்கிட்டே தான் இருப்பார். ஒருத்தர் ஜோதிடம் சொல்றாருன்னா வரக்கூடியவருக்கு என்ன சொல்லியிருக்காரோ அதை பொறுத்து ஜோதிடம் சொன்னவருக்கும் ஒரு பலன்கள் எல்லாம் இருக்கும். அது சில சில குறிப்புகள் இருக்குது. இதை சரி பண்ணிக்கிறதுக்குன்னு சில வழிமுறைகள் எல்லாம் இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தை கொண்டு ஆய்வு செய்துட்டு எந்த இடம் பலகீனமாக இருக்கோ, உடல் உறுப்பில் எந்த உறுப்பு எந்த ஸ்தானம் பன்னெண்டு கட்டங்களில் எந்த ஸ்தானம் பலகீனமாக இருக்கோ அந்த குறிப்பிட்ட இடத்தை நோக்கி சில பூஜைகளையும் வழிபாடு முறைகளாலையும் நோய்களை ஏற்படுத்த முடியும். இது உண்மைதான். ஆனால் இதை செய்வாங்களாங்கிறதெல்லாம் இன்னும் நிறைய பதிவுகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த அளவுக்கு செய்யக்கூடிய மனிதர்கள்லாம் இருக்கிறாங்களாங்கிறதையும் நம்ம பல பதிவுகளாக பார்க்க வேண்டியது இருக்குது. சரி, எல்லாருக்கும் போய் நம்ம செய்வனை செய்திட முடியுமா? எல்லாருக்கும் நான் செய்வனை வச்சுட்டேன், ஜாதகம் கிடச்சிருச்சு, இதை பார்த்து அப்படியே செய்வனை வச்சுட்டேன், செஞ்ச செய்வனெல்லாம் வேலை செய்யுமா? எல்லாருக்குமெல்லாம் வேலை செய்யாது. அதே போல் குறிப்பிட்ட காலம், அதாவது என்ன சொல்ல வரோம்னா, இந்த திசா புத்தி எல்லாம் நடந்தால் ஒரு குறிப்பாக பாருங்களேன், ஆறாம் வீட்டுக்குரியவனுடைய திசை ஒருவருடைய ஜாதகத்தில் நடக்குது. இந்த ஆறாம் வீட்டுக்குரியவனுடைய திசை நடக்கின்ற பொழுது யாராவது இது போல் நம்மளுடைய எதிரிகள்லாம் நமக்கு தேவையில்லாத ஆகாதவர்களெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது பில்லி சூனியம்லாம் வெளியில் எங்கேயாவது பண்ணுனாங்கன்னா அதனுடைய பாதிப்பு ஏற்படும். ஆறாம் வீட்டுக்குரியவனுடைய திசையோ ஆறாம் வீட்டிற்குரியவனுடைய புத்தியோ நடக்கின்ற பொழுது இந்த செய்வினை தோஷத்தினுடைய பாதிப்பு கொஞ்சம் ஏற்படும். இது ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது எடுக்கக்கூடிய விஷயம். அதே போல தான் எல்லா நேரங்கள்லையும் நல்ல திசை நடந்துட்டுருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். நமக்கு நல்லா நல்ல திசை நடக்குது, இப்போலாம் நேரம் ரொம்ப உச்சமாக இருக்குது, நல்லா அற்புதமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நேரங்களில் சரிவுகளை எல்லாம் ஏற்படுத்தும். இதை எப்படி ஆய்வு செய்வோம்னா, திசாநாதன் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா அது ஆறாம் வீட்டுக்குரியவனுடைய நட்சத்திரத்தில் திசாநாதன் நின்றார்னா அந்த திசையினுடைய காலத்தில் கூட இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். குறிப்பிட்ட நோயை உருவாக்குவாங்க. உடல் உறுப்புக்களில் சில உறுப்புக்களை செயலிழக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த செய்வினையில் சில குறிப்புகள் எல்லாம் இருக்குது. ஒரு சிலர் தொழில் சரிவை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு என்ன செய்யும், உடல் மனநோயை உருவாக்கும். உடல் நோய் மட்டும் இல்லை, மனோ ரீதியாக இவங்க நிம்மதியாகவே இருக்க முடியாது. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. செய்வினை, பில்லி சூனியம் வைக்கிறது, இதெல்லாம் நிறையா இருக்குது. உணவில் ஒரு சிலருக்கு கொடுத்துருவாங்க. இந்த வசியம் பண்ணுறதா நினச்சிட்டு உணவில் சில மூலிகைகளான விஷயங்கள் எல்லாம் உணவில் சேர்த்து கொடுத்துருவாங்க. அதே போல் யாருக்காவது எதிர்மறையான பலன் நடக்கணும்னா சில குறிப்பிட்ட வேர்களை எல்லாம் பயன்படுத்துவாங்க. நிறைய முறைகள் இருக்குது இந்த செய்வினையில். வெறும் ஜாதகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவருக்கு செஞ்சுட்டேன் இவருக்கு செஞ்சுட்டேன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். சில பொருள்கள், குறிப்பிட்ட சில பொருள்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பயன்படுத்தின துணி, அதே போல் அவருடைய முடி, இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து செய்கிறவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு நன்மையான விஷயமும் இல்லை, செய்யறவங்களுக்கும் இது நன்மை நடக்காது. அதே போல் தான் இதை வந்து யார் செய்ய சொன்னாங்களோ அவங்களுக்கும் பெரிய அளவில் நன்மையெல்லாம் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். எது எப்படியோ நாம் முதல்ல எந்த வீட்டுக்குரியவனுடைய திசை, ஆறாம் வீட்டுக்குரியவனுடைய திசையாகவே இருக்கட்டும், நாம் முடிந்த காலத்தில் இறந்த காலத்தில் நம்ம செய்திருக்கக்கூடிய செயல்கள் நன்மையான செயல்களாக இருந்ததுன்னா திசா புத்தி பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஒன்று. அதே போல் எப்பொழுதெல்லாம் நமக்கு இந்த ஆன்மீக உணர்வு நம்ம நன்மையை தான் செய்யணும், அப்பொழுது தான் பிற்காலத்தில் எதிர்காலத்தில் நமக்கு ஒரு நன்மை நடக்குங்கிற எண்ணத்தோட நாம் ஒரு நன்மையான விஷயங்களை செய்துக்கிட்டே வருகின்றோமோ அப்போ பாருங்கள், எந்த திசா புத்தியும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இது நிறைய குறிப்புகளை தெரிஞ்சுக்கணும். யா எவ்வளோ பேர் போய் செய்வனம் பண்ணி எங்கே போய் பண்ணாங்கனாலும் அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. இறைவனுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் இறைவனுடைய வழிபாடு தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை ஏற்படுத்திக்கணும். பொதுவாகவே ஆறாம் வீட்டுக்குரியவனுடைய திசா புத்தி பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு சிறப்பானதில்லை, கடன் பிரச்சனையெல்லாம் கொடுக்கும். ஆகையினால் நமக்கு பொதுவாகவே இந்த சிந்தனை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதையும் கவனிக்கணும். நமக்கு வந்து யாராவது செஞ்சது தானா, இல்லை நமக்கு நடக்கக்கூடிய பலன் யாராவது ஏதோ செய்துட்டாங்கங்கிற பய உணர்வுலேயே நம்ம பல விஷயங்களை பொருளை இழப்போம். நிறைய பேர் வந்து இந்த பய உணர்வுலேயே என்ன பண்ணுவாங்க, இது செஞ்சால் சரியாயிடும், அது செஞ்சால் சரியாயிரும். வீட்டில் கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல தகடு எடுத்தேன், டெய்லியும் டெய்லியும் தகடு எடுத்தால் டெய்லியும் டெய்லியும் வரதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பல ஏமாற்று வேலைகளும் இருக்குங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நல்ல அறிவுபூர்வமாக படிச்சிருக்கக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தை முழுமையாக கற்று உணர்ந்த ஒரு ஆசிரியரோ சொல்லுகின்ற குருவோ ஜோதிடத்தை பலனாக சொல்லுகின்றவரோலாம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் எதுவும் பெருசாக கெட்டதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இது இப்படி தான் தெரிஞ்சுன்னா சரி சரின்னு போய்க்க வேண்டியதுதான். ஏன்னா இதனால் யாருக்காவது ஏதாவது தீமையான பலன்கள் செய்வதால் என்ன கர்ம வினைகள் எல்லாம் சேருங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பலன் சொல்லுகின்ற பொழுது ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக எனக்கு வயிறு வலி இருந்துக்கிட்டே இருக்குதுங்கன்னு ஜோதிடம் கேட்டார்னா எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு போனால் நமக்கு கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த எனர்ஜி நம்மகிட்டையும் வரும். இப்போ பல விஷயங்கள் ஆய்வுக்கு இருக்குது. பல விஷயங்கள் ஆய்வு செய்துட்டு தான் ஒவ்வொரு ஜோதிடரும் நிறைய பாருங்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் பொருளாதார ரீதியான குறைகளும் ஜோதிடர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் நிறைவில்லாமையும் ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாகும். முன்னெல்லாம் எனக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவர் தான் எனக்கு ஜோதிடமே கற்றுக் கொடுத்தார். வேலவன் சொல்லிட்டு ஒருத்தர் சேலம் தாதகாப்பட்டியில் இருந்தார். அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே கிடையாது. பொருளாதாரமாகவும் அவர் கடைசி வரைக்கும், அவர் இறக்கக்கூடிய நாள் வரைக்கும் பொருளாதாரமும் அவர்கிட்ட ஒன்றும் இல்லை. ஒரு வீட்டில் ஒரு சும்மா ஓலை வீட்டில் குடியிருந்தார். அற்புதமான ஜோதிடர். அவரை பார்த்து பல விஷயங்கள் வளர்த்து கொண்ட நாமெல்லாம் கூட வேற ஒரு தொழிலையும் பிடிச்சி வச்சுக்கிட்டோம். ஏன்னா அனுபவமாக ஜோதிடம் மட்டும் பத்தாது, பலன் சொல்லுகின்ற பொழுது ஜோதிடம் பலன் சொல்வதற்கும் மக்களுக்கு உண்டான சேவையாகவும் தான் இருக்கும். பொருளாதாரத்தை அவங்க கொடுக்கறத நம்ம வாங்கிக்க முடியும். பல விஷயங்கள் இருக்குது. அப்போது குடும்பத்தினுடைய தேவைக்கு பொருள் ஈட்ட வேண்டியது அவசியங்கிறதெல்லாம் இவங்களை மாதிரி ஒரு ஜோதிடர்கள் நமக்கு அனுபவபூர்வமாக சில விஷயங்கள் உணர்த்திட்டு போனது ஒரு காரணம். சரி, பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் எப்போ எந்த காலகட்டங்களில் நடக்கும், எந்த காலகட்டங்களில் நடக்காது, இது பிரசன்னத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். உண்மையிலேயே இது வந்து ஏதாவது சத்துருபாதக தோஷம் தானா, எதிரிகளால் ஆயிருக்கா, ஏதாவது உணவுல வச்சு கொடுத்துருக்காங்களா, இல்லை ஏதாவது திருநீரில் எலுமிச்சை பழத்துல எல்லாம் கொண்டு வந்து போட்டு போயிட்டாங்களா, இல்லை தகுடு மாதிரி ஏதாவது வச்சுட்டாங்களா, இதெல்லாம் பிரசன்னம் பார்க்கின்ற பொழுது அதில் மிக துல்லியமான பலன்கள் எல்லாம் எடுக்கக்கூடியதை நம்ம நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்துருக்கோம். ஆகையினால எல்லாருக்கும் சேவனை செஞ்சுட்டா பழிக்கும்லாம் நம்ப வேண்டாம். பாதிக்கு மேலே தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அவர் அவர்களுடைய பயமே அவங்களுக்கு இது போன்ற உணர்வுகளை எல்லாம் ஏற்படுத்திடும். கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். பாதிப்புகள் ஏற்படுவது ஒரு பத்து சதவிகிதம் தான். இதுவும் ஜாதகத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு ஆய்வு செய்திட முடியாது. கேட்கக்கூடிய நாள் நேரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசன்னம் வச்சோம்னா எதனால இந்த மாதிரி ஆயிருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். முன்னால் எப்பயோ செய்ததெல்லாம் கூட இந்த காலகட்டங்களில் வேலை செய்யும். நாம் இருக்கக்கூடிய இடம் ஒரு இடத்துல போய் குடியிருக்கோம், அந்த இடத்துல ஏதாவது தோஷங்கள் ஆயிருக்கும், அந்த இடத்துல ஏதாவது செய்வினைகள்லாம் இருந்திருந்தால் கூட நம்ம அந்த இடத்துக்கு குடி போனதுக்கு அப்புறமேட்டுக்கு நமக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். பல விஷயங்கள் ஆய்வுக்கு இருக்குது. எடுத்த உடனே இந்த செய்வினை ஆயிடுச்சு அந்த செய்வினை ஆயிடுச்சு இதெல்லாம் இல்லை. முதல்ல நல்ல தியானம், தினமும் தினமும் தியானம். அந்த தியானம் என்ன செய்யும், நமக்கு ஒரு ஆற்றலை கொடுக்கும். அந்த தெய்வீகத்தினுடைய தெய்வத்தினுடைய இறைவனுடைய சக்தி, இறை சக்தியை நமக்குள்ளார ஈர்த்துக்கிட்டோம்னாவே பாதிக்கு மேலே தொந்தரவுகள் ஏற்படுத்தாது. முதல் விஷயம் இறை வழிபாடு. இல்லை தியானம்லாம் செய்ய முடியல அப்படின்னாலும் இறைவனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா ஆரம்ப நிலைக்கு, தியானத்தினுடைய ஆரம்ப நிலைக்கு இறைவனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். இறைநிலையோட அந்த வழிபாட்டோடு போய்கிட்டே இருந்தோம்னா நிச்சயம் அந்த ஆற்றலை உள்ளே வாங்கக்கூடிய சக்தி நமக்கு குருவினுடைய அனுகிரகத்தோட நிச்சயம் கிடைச்சிரும். இது ஒரு அற்புதம்தான். நல்ல பழக்கம். உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவு பயிற்சிகள் எல்லாம் வச்சிருக்கின்ற பொழுது பெரிய அளவில் இந்த செய்வனை பில்லி சூனியம்லாம் பாதிக்காது. தொண்ணூறு சதவிகிதம் பயம்தான், பத்து சதவிகிதம் இருக்குது. அந்த இருக்குதுங்கிறத ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். இதுக்கு ஜாதகமெல்லாம் கூட தேவையே இல்லை. ஜாதகத்தை வச்சுட்டு தான் யாருக்காவது செய்வனை செய்யணுமா, எதுவுமே வேண்டியதில்லை.
எண்ணத்தின் மூலமாகவே செய்கின்ற ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நினைச்சா போதும், அங்கே நடந்துடும். அந்த மாதிரி அற்புதம் நிறைந்த ஆட்களும் இருக்காங்க. ஆனால் இவர்கள் யாரும் எதிர்மறையான விஷயங்களுக்கு இது போன்ற விஷயத்தை பயன்படுத்துவதில்லை. இந்த சக்திகளை எல்லாம் எதிர்மறையான விஷயத்துக்கு பயன்படுத்துறதில்லை. எல்லாம் தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம் எல்லா விஷயத்திற்கும். தினமும் தினமும் பயிற்சி செய்யுங்க, இறை வழிபாட்டோடு இருங்க, தியானத்தோடு இருங்க. ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குண்டான நாட்கள் தான் உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும். ஜோதிடம் இறைவனுடைய வழிகாட்டுதல், இந்த இறை சக்தியை அடைவதற்குண்டான ஒரு வழிகாட்டு தான் ஜோதிடம். பயன்படுத்திக்குவோம், நிச்சயம் நன்மைகள் நடக்கட்டுமே ஒவ்வொரு நாளும்.